السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்தாலும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகுக. நமது நாயகம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வழிநடந்த அத்துணை சஹாபாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக நாட்களில் சிறந்த நாளான இந்த ஜும்மா நாள் என்று அல்லாஹ்வின் இறை இல்லத்திற்கு விரைவாக வந்திருக்கும் நம் அத்துணை நபர்கள் மீதும், இனி இந்த அல்லாஹ்வின் சன்னிதானத்தை தேடி வருகிற அத்துணை இஸ்லாமிய நல் உள்ளங்கள் மீதும் ஸலாத் எனும் கருணையும் சலாமினும் ஈடேற்றமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான ஒரு நாளில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தின் பனிரெண்டாம் பிறையில்தான் நமது உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்து இன்றோடு ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் நிறைவடைகிறது. அந்த பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்தும் அவர்களை ஒரு முஃமின் எந்த அந்தஸ்தில் அவன் வைக்க வேண்டும் என்பதை நாம் இன்றைக்கு ஜும்மாவில் பார்க்க இருக்கிறோம். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக ஈமான்தாரிகள் முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார்.
மோமின்கள் வெற்றி பெற்றார்கள், வெற்றி பெற்று விடுவார்கள் என்றால் எப்படிப்பட்ட மோமின்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான்? பல பண்பு நலன்களை வரிசையாக அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆனிய பல இடங்களில் ஒரு பரிபூர்ணமான மோமின் என்றால் அவனுக்கான பண்பு நலன்கள் என்னென்ன என்பதை அல்லாஹ் அதிகமான இடங்களில் பட்டியலிடுகிறார். அதில் முதன்மையானது இந்த பண்புதான். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். முஃமின்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அந்த முஃமின்களுக்கு அனுப்பப்பட்ட நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்கள் உயிரை விட மேலாக மதிப்பார்கள். அவர்கள்தான் பரிபூர்ணமான முஃமின் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறார். அப்போ முஃமின்களுக்கு இருக்க வேண்டிய பண்பு நலன்களில் முதன்மையானது தன் உயிரை விட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவன் நேசிக்க வேண்டும் என்பதுதான். அதைத்தான் அல்லாஹ் திருமறையில் இன்னொரு இடத்தில் சொல்கிறான். குல் இன் கான ஆபாவுக்கும் வ அப்னாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்தக்கும். நம்பிக்கையாளர்களிடம் நபியே நீங்கள் சொல்லுங்கள், நம்பிக்கையாளர்களே, உங்கள் தந்தைமார்களை விட, உங்கள் தாய்மார்களை விட, உங்களுடைய பிள்ளைகளை விட, உங்கள் சகோதர சகோதரிகளை விட, உங்களுடைய மனைவிமார்களை விட, உங்கள் குடும்பத்தார்களை விட, நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிற சொத்துக்களை விட, நீங்கள் செய்கிற வியாபாரத்தை விட, நீங்கள் கட்டியிருக்கிற வீடுகளை விட, நீங்கள் எப்பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ்வையும் நீங்கள் நேசிக்கிறீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் பரிபூர்ணமான முஃமின். அப்படி நேசிக்காமல் இருந்தீர்கள் என்றால் உங்கள் தந்தைமார்களை விட, பெற்றோரை விட, மனைவி மக்களை விட பெருமானாரை நீங்கள் முதன்மைப்படுத்தி அவரை நேசிக்கவில்லை என்றால் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருங்கள், உங்களுக்கான தண்டனை வர இருக்கிறது என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறார். நபியை உங்களுடைய உயிரை விட, குடும்பத்தார்களை விட, மனைவி மக்களை விட, செல்வங்களை விட நீங்கள் நேசிக்க வேண்டும். அப்படி நீங்கள் நேசிக்கவில்லை என்றால் உங்களுக்கான தண்டனை வர இருக்கிறதை எதிர்பார்த்து இருங்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறார். அதைத்தான் பெருமானார் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன் நாசி அஜ்மஈன்.
உமர் ரலியல்லாஹு ஒரு நாள் வந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், வல்லதி நஃப்ஸி யதிஹி, என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியம் விட்டு சொல்கிறேன் யா ரசூலல்லாஹ், லஅன்த அஹப்பு இலைய மின் குல்லி ஷைஇன் இல்லா மின் நஃப்ஸி. என் உயிருக்கு அடுத்தபடியாக, என் உயிர் தான் எனக்கு முதல், என் உயிருக்கு அடுத்தபடியாக உங்களை நான் நேசிக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள். இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா லா யக்மிலு ஈமானுக், உமரே உன்னுடைய ஈமான் பரிபூர்ணமாகாது, உன்னுடைய ஈமான் பரிபூர்ணமாகாது. வல்லதி நஃப்ஸி பியதிஹி, அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், லா யுமினு அஹதுக்கும் வல்லதி நஃப்ஸி பியதிஹி ஹத்தா அகூன அஹப்ப இலைக்க மின் நஃப்ஸிக், உன் உயிரை விட என்னை நீ நேசிக்கும் வரை நீ பரிபூர்ணமான முஃமினாக ஆக முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே திரித்துக் கொண்டு உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், என் உயிருக்கு மேலாக நபியை நான் உங்களை நேசிக்கிறேன் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு. அப்போ ஒரு முஃமின் அவன் எப்பொழுது வெற்றி பெறுகிறான், எப்பொழுது பரிபூர்ணமான முஃமினாக மாறுகிறான் என்றால், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தன் உயிரை விட மேலாக நேசிக்கும் போதுதான் அவன் பரிபூர்ணமான முஃமினாகிறான். அப்படிப்பட்டவர்கள் தான் வெற்றி அடைவார்கள் இந்த உலகத்தில் நாளை மறுமையிலும். ஒருவர் வந்தார், ரசூலுல்லாஹ் அவர்கள் கேட்டார், மத்தஸ்ஸா, கியாமத்து நாள் எப்போது என்று கேட்டார். நாளை மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று கேட்டார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மாதா அஅதத்த லஹா, அந்த கியாமத்து நாளுக்கு நீ என்ன சேமித்து வைத்திருக்கிறாய், எதை தயாரித்து வைத்திருக்கிறாய் என்று கேட்டார்கள். அப்போ அவர் சொன்னார், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்னிடத்தில் எந்த ஒன்றும் இல்லை, பெரிதாக நான் எந்த ஒரு அமலும் பெரிதாக செய்யவில்லை. ஆனால் இன்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலுஹு, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரை நான் மிக மிக நேசிக்கிறேன் என்றார். பெரிதாக எந்த அமலும் செய்யல, ஆனா உங்களையும் அல்லாஹ்வையும் மிக மிக நேசிக்கிறேன், என் உயிரை விட மேலாக நேசிக்கிறேன் என்றார் அந்த மனிதர். இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மஅமன் அஹ்பப்த, நீ யாரை நேசித்தாயோ அவரோடு நாளை மறுமையில் இருப்பாய் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ நபியை நேசித்தாயா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பார்கள், அவர்களோடு நீ இருப்பாய் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒரு முஃமினுக்கு எங்கு வெற்றி கிடைக்கிறது என்றால், அவன் தன் உயிரை விட, தன்னுடைய எல்லா பொருள்களையும் விட அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசம் கொண்டான் என்றால் அவனுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? உயர்ந்த அந்தஸ்தை தருகிறான். ஒரு மனிதர், அன்சாரி சஹாபியை சேர்ந்த ஒரு மனிதர் வந்தார். திடகாத்திரமான மனிதர், நல்ல உடம்பு, கட்டுமஸ்தான உடம்பு கொண்டவர் அந்த சஹாபி.
சிறிது நாட்களில் அவருடைய உடல் பலகீனமாகிறது, அவருடைய உடல் இளைக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், தோழரே, கட்டுமஸ்தான உடலோடு இருப்பாயே, உன் உடல் இளைகிறது, ஏன் ஏன் எப்பொழுதும் கவலையாகவே இருக்கிறாய் என்று கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அவர் தன் கவலையை சொன்னார். நான் கவலைப்படுகிறேன் யா ரசூலுல்லாஹ், அதிகமாக கவலைப்படுகிறேன். என்ன அந்த கவலை சொன்னார் அந்த சஹாபி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவிற்கு சஹாபிகள் நேசித்தார்கள் என்று பாருங்கள். அவர் சொன்னார், நஹனு நக்து அலைக வ நரூஹு நன்துரு இலா வஜ்ஹிக். வீட்டில் இருக்கிறோம், பொண்டாட்டி பிள்ளையோடு நாங்க சந்தோஷமா வாழ்றோம். திடீர்னு உங்களை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நேரா பள்ளிக்கு வருவேன், உங்க முகத்தை பார்ப்பேன், சந்தோஷத்தில் திரும்பி போவேன். எப்பொழுது வேண்டுமானாலும் காலையிலும் மாலையிலும் உங்களை பார்க்க நான் ஆசைப்பட்டேன் என்றால் இங்கே வந்து நான் பார்த்துக் கொள்வேன். ஆனால் நாளை மறுமையிலே நீங்கள் நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், அல்லாஹ் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை தந்து விடுவான் நாளை மறுமையில் சொர்க்கத்தில். நாங்களும் கீழே இருப்போம். அந்த நேரத்தில் நான் உங்களை சந்திக்க முடியாமல் போய்விடுமே, எங்களை விட உயர்ந்த அந்தஸ்து நீங்கள் இருப்பீர்கள், உங்களை அல்லாஹ் கௌரவப்படுத்துவான். அந்த நேரத்தை நான் யோசித்து பார்க்கிறேன், நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க முடியாமல் போய்விடுமே, அதை நினைத்து நான் கவலைப்படுகிறேன் என்றார் அந்த சஹாபி. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள், மௌனமாக இருந்தார்கள். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஆயத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த ஆயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளுக்கு ஓதி காட்டுகிறார். அந்த சஹாபிக்கும் சொல்கிறார், சஹாபியே கவலை வேண்டாம், அல்லாஹ் சொல்கிறார், வமை யுதில்லாஹ வ ரசூலஹு ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் மினன் நபியின வஸித்தீகின வசுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். யார் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் வழிபட்டு வாழ்ந்தார்களோ அவர்கள் நபிமார்களோடு நாளை மறுமையில் சொர்க்கத்தில் இருப்பார்கள், சித்திகீன்களோடு இருப்பார்கள், உயிர் தியாகிகளுடன் இருப்பார்கள். அதனால் நீங்கள் கவலை உற வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கினார். அப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அந்த சஹாபிகள் வைத்திருந்த நேசத்தை யோசித்து பாருங்கள். அதனால்தான் அல்லாஹ் சொன்னான், ரலியல்லாஹு அன்ஹு வ ரது அன்ஹு. அந்த சஹாபிகளை அல்லாஹ் புரிந்து கொண்டார், அவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள். இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன் உயிரை விட மேலாக நேசித்தார்கள் அந்த சஹாபிகள். அதனால் அவர்கள் முஃமின்களாக, பரிபூர்ண முஃமின்களாக, வெற்றி பெற்ற முஃமின்களாக மாறினார்கள். பிலால் ரலியல்லாஹு மரண நேரத்தில் இருந்தார்கள். மரண நேரத்தில் இருந்த பிலால் ரலியல்லாஹுவை பார்த்து, அந்த சக்கராத் ஹாலை பார்த்து அவர்கள் மனைவி வேதனைப்பட்டார்கள். என் கணவனுக்கு நடக்கிற அநியாயமே, என் கணவனுக்கு இந்த கதியா என்று என்ன செய்தார்கள் அவர்கள்? கொஞ்சம் அழுதார்கள். அப்ப பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், வஅத்ரபாஹு கதன் நல்கில் அஹிப்பத்த முஹம்மதன் வஸஹ்பிஹி. நான் இன்றைக்கு இறந்து விடுவேன், மௌத்தாகி விடுவேன், நான் கவலைப்படவில்லை. மௌத்துக்கு பிறகு நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க போகிறேன், நான் சஹாபிகளை சந்திக்க போகிறேன், அதனால் எனக்கு எந்த கவலையும் இல்லை என்றார்கள் பிலால் ரலியல்லாஹு. இப்போ உயிர் பிரிகிற நேரத்திலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க போகிறோம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து விட்டால் போதும், வேறு என்ன இந்த உலகத்தில் வேண்டும் என்கிற நிலையில் வாழ்ந்தார்கள் சஹாபிகள். அதனால் தான் அவர்கள் பரிபூர்ணமான முஃமின்கள். அதனால் தான் அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை பெற்றார்கள். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெருவிலே நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். அப்ப இரு குலத்தார்கள் அம்பு எறிகிற போட்டியை வைத்து விளையாண்டு கொண்டிருந்தார்கள். ஒரு ரெண்டு மாதத்திற்கு முன்பு இந்த செய்தியை நான் சொன்னேன். இந்த தலைப்புக்கு இது மிக மிக உகந்ததாக இருக்கும் என்பதால் மீண்டும் அந்த செய்தியை நான் பதிவு செய்கிறேன். இப்ப ரெண்டு கோஷ்டி என்ன செய்யறாங்க? அஸ்லம் கோத்திரத்தார்கள் அம்பு எய்தி விளையாடுகிறார்கள். இங்கிட்டு ஒரு அணி, இங்கிட்டு ஒரு அணி, டீமா நின்று விளையாடுறாங்க. இதை ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க. பார்த்து சொல்கிறார்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குழந்தைகளை நன்றாக அம்பு எறி அம்பு எறியுங்கள், ஏனென்றால் உங்கள் தகப்பனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் நன்றாக அம்பு எறி அம்பு எய்வார், அதனால் நீங்கள் அம்பு எய்து நன்றாக விளையாடுங்கள் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிவிட்டு என்னை ஒரு டீம்ல சேர்த்துங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? ஒரு டீம்ல போய் நிற்கிறாங்க. ரெண்டு டீம் விளையாடுது, ஒரு டீம்ல ரசூலுல்லாஹ் போய் நிற்கிறாங்க. நான் இந்த டீமோட சேர்ந்துக்கிறேன், நீங்க அம்பு விடுங்க, நம்ம விளையாடுவோம். அப்ப அந்த எதிர் அணி டீம் இருக்கா இல்லையா, அம்பு எய்யாமல் அப்படியே நிற்கிறார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ், திர்மிதியிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ். அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அம்பு எய்யாமல் எதிர் டீம் அப்படியே நிற்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், கைஃப நர்மி வ அன்த, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மாலக்கும் லா தர்மூன், ஏன் அம்பு எய்யாமல் இருக்கிறீர்கள்? அம்பு எய்ய வேண்டியதானே, ஏன் அம்பு எய்யாமல் நிற்கிறீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். கேட்டதுக்கு அந்த அணியில் இருக்கிற எல்லா சஹாபிகளும் சேர்ந்து சொல்கிறார்கள், கைஃப நர்மி வ அன்த மஅஹும், நீங்க எங்களுக்கு எதிர்த்தாப்புல நிக்கிறப்போ உங்களை நோக்கி நாங்கள் எப்படி அம்பு எய்வோம் யார் ரசூலுல்லாஹ்? அந்த அம்பு விளையாட்டுக்காக விளையாடுகிற ஒரு அம்பு, உண்மையான அம்பு அல்ல, மரத்தில் செய்யப்பட்ட அம்பு. அந்த அம்பு எய்யல் போட்டியிலே ரசூலுல்லாஹ் நீங்கள் எதிரணியில் இருக்கிற பொழுது, உங்கள் மீது நாங்கள் எப்படி அம்பு எய்வோம் என்று சஹாபிகள் செய்தார்கள். அம்புகளை அப்படி கீழே போட்டு விட்டார்கள். இப்ப ரசூலுல்லாஹ் மீது விளையாட்டுக்கு கூட ஒரு காயம் பட்டு விடக்கூடாது, விளையாட்டுக்கு கூட ரசூலுல்லாஹ்வுக்கு எதிர் டீம்ல நான் நின்று விளையாட மாட்டேன் அப்படின்னு சஹாபிகள் இருந்தார்கள் என்றால் அந்த சஹாபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்த பிரியத்தை யோசித்து பாருங்கள். அல்லாஹ் பிரியம் வைத்திருக்கிறான். அல்லாஹ் பிரியம் வைத்த எத்தனையோ சம்பவங்களையும் சிறப்புகளையும் எத்தனையோ பயானை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இந்த சஹாபிகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்திருந்த அன்பின் காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்தார்? அந்த சஹாபிகளை ரலியல்லாஹு அன்ஹு வ ரது அன்ஹு, அந்த சஹாபிகளை நான் புரிந்து கொண்டேன் என்ற வார்த்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறியிருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு சிறப்பானவர்கள், எப்படியெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்து பிறக்க செய்திருக்கிறான் என்பதை சென்ற பயானில் நாம் பேசியிருந்தோம். அந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததற்கு பிறகு, அந்த நபிகள் பெருமானார் பிறந்ததற்கு பிறகு அவர்களை அல்லாஹ் தஆலா எப்படியெல்லாம் பாதுகாத்தான் தெரியுமா? ஒருவர் மீது வைத்திருக்கிற அன்பின் வெளிப்பாடு ரெண்டு வகையாக இருக்கலாம். ஒன்று, இவரை நான் பிரியப்படுகிறேன் என்பதற்காக அவரை நான் கண்ணியப்படுத்தலாம், சிறப்புப்படுத்தலாம், அவருக்கு பல்வேறு அந்தஸ்துல உயர்த்தி கொடுக்கலாம். இது ஒரு வெளிப்பாடு அன்பின் என்றால், இன்னொரு அன்பின் வெளிப்பாடு என்ன தெரியுமா? எனக்கு பிடித்தமானவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம போய் நிற்குமா இல்லையா? என் தந்தைக்கு ஒரு பிரச்சனை நம்ம போய் நிற்போம், என் மனைவிக்கு ஒரு பிரச்சனை நம்ம போய் நிற்போம் நம்ம மனைவிக்கு. அப்ப பிரியத்தின் வெளிப்பாடு ஒன்று ஒரு வகை என்னவென்றால், தனக்கு பிடித்தமானவர்களுக்கு ஏதாவது ஆபத்து என்றால் முதல் ஆளாக குரல் கொடுப்பது. அதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எப்படியெல்லாம் பாதுகாத்து அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறான் தெரியுமா? குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னா கஃபைனாக்கல் முஸ்தஹ்ஸிஈன். நபியே, உங்களை யாரெல்லாம் பரிகசித்தார்களோ, கேலி பேசினார்களோ அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன், என்னில் விட்டு விடுங்கள் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்கிறார். ஒவ்வொரு முறையும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் முதல் ஆளாக குரல் கொடுப்பது அல்லாஹ் மட்டும்தான். அதுதான் அன்பின் எல்லை என்று சொல்லலாம். எந்த அளவிற்கு தெரியுமா? புகாரிலே மூவாயிரத்தி அறுநூத்தி பதினேழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு சரித்திரம். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்த ஒருவர் இஸ்லாத்திற்குள் வருகிறார். வந்தவர் நன்றாக கல்வி அறிவு படித்தவர் படித்தவர் எழுதும் திறன் கொண்டவர், நல்ல கல்வியாளர்.
அவர் இஸ்லாத்திற்கு வருகிறார். கிறிஸ்தவத்திலிருந்து இஸ்லாத்திற்கு வருகிறார். வந்தவர் என்ன செய்கிறார்? ரசூலுல்லாஹ்வுடைய அன்பை பெறுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் கல்வியாளர் என்பதற்காக தன்னை அவரை தன்னிடம் நெருக்கமாக்கிக் கொள்கிறார்கள். எந்த அளவிற்கு பெருமானார் நெருக்கமாக்குகிறார்கள் என்றால், குர்ஆனை எழுதக்கூடியவரை எழுதக்கூடிய பணியில் அவரை சேர்க்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி வரும், அதை எழுதுவதற்கு நிறைய சஹாபிகள் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு பொறுப்பு இவருக்கு கொடுக்கப்பட்டது. இந்த நஸ்ரானி, இந்த கிறிஸ்தவத்திலிருந்து வந்தவர் ஈமான் கொண்டு பெருமானாருக்கு குர்ஆனை எழுதக்கூடியவராக இருந்தார். பக்கரா சூராவையும் சூரத்து ஆல் இம்ரானையும் மனனம் செய்தவராக இருந்தார். பெருமானாருக்கு சூறாக்கள் இறங்க இறங்க சொல்வார்கள், அவர் எழுதிக் கொள்வார். அந்த அளவிற்கு சிறப்பை அடைந்தார் அந்த யூ கிறிஸ்தவத்தில் வந்த அந்த முஸ்லிம். அந்த தோழர் மீண்டும் என்ன செய்கிறார்? கிறிஸ்துவ மதத்திற்கே சென்று விடுகிறார். கிறிஸ்துவத்திலிருந்து இஸ்லாத்திற்கு வந்து பெருமானாரிடம் நெருங்கி குர்ஆனை எழுதக்கூடிய அளவிற்கு வந்து மீண்டும் கிறிஸ்தவத்திற்கு மாறிவிடுகிறார், மதம் மாறிவிடுகிறார். மதம் மாறியவர் சும்மா இல்லாமல் என்ன செய்கிறார்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து தரக்குறைவாக பேசுகிறார், கண்ணிய குறைவை ஏற்படுத்துகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? மா யுத்ரி முஹம்மது இல்லா மா கதப்து லஹு. அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, ஒரு எழுதவும் தெரியாது. நான் என்ன எழுதி கொடுக்கிறேனோ அதை வைத்துதான் குர்ஆன் என்று பொய் சொல்கிறார் என்று என்ன செய்தார்? சகட்டமணிக்கு பெருமானாரை பற்றி தவறாக பேச ஆரம்பித்தார். பெருமானாருக்கு ஒன்றும் தெரியாது, நான் எதை எழுதி கொடுக்கிறேனோ அதைத்தான் குர்ஆன் சொல்லிக் கொண்டிருந்தார் அப்படின்னு பேச ஆரம்பித்தார். அல்லாஹ் சும்மா இருப்பானா? தன் தோழனை தன் நண்பனை ஒருவன் கண்ணியக்குறைவு ஏற்படுத்தினான் என்றால் அல்லாஹ் பார்த்து கொண்டு சும்மாவா இருப்பான்? என்ன நடந்தது தெரியுமா அவருக்கு? அல்லாஹ் அவரை எப்படி தண்டித்தான் தெரியுமா? அந்த மனிதர் கிறிஸ்தவத்திலிருந்து இஸ்லாத்திற்கு வந்து மீண்டும் கிறிஸ்தவராக மாறி பெருமானார் மீது இப்படி ஒரு தரக்குறைவான வார்த்தையை பேசியவர் மரணிக்கிறார். மரணித்ததும் கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் மத வழக்கப்படி எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் செய்கிறார்கள். புகாரிலே மூவாயிரத்தி அறுநூத்தி பதினேழாவது ஹதீஸாக இருக்கிறது, எடுத்து படித்து பாருங்கள். போய் அடக்கம் செஞ்சிடறாங்க. அடக்கம் செய்து மறுநாள் பூமி அவரை என்ன செய்து விட்டது என்றால் லஃபல்துஹுல் அர்த், பூமி அவரை துப்பி விட்டது. உள்ள அடக்கம் பண்ணா மறுநாள் காலையில வெளியே கிடக்கிறார்.
கிறிஸ்தவர்களாம் பேசிக் கொண்டார்கள், இந்த வேலை யாருடைய வேலையா இருக்கும் தெரியுமா? இந்த முகம்மதுடைய வேலையும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் பண்ண வேலையா இருக்கும். இஸ்லாத்திற்கு போயிட்டு மறுபடியும் கிறிஸ்தவத்துக்கு வந்தார், அது பிடிக்கல, அதனால என்ன செஞ்சிட்டாங்க, அடக்கம் பண்ண அவரை மீண்டும் குழி தோண்டி வெளியே தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது முறையாக என்ன செய்கிறார்கள், அவரை அடக்கம் செய்கிறார்கள். மறுபடியும் மறுநாள் காலை பூமி அவரை துப்பிவிட்டது. பூமி வெளிப்புறத்தில் வந்து கிடந்தார். இரண்டாவது நாளும் கிறிஸ்தவர் என்ன செய்கிறார்கள், பேசுகிறார்கள், ஏன் இந்த அளவிற்கு முகமது முகமதுடைய கூட்டாளிகள் இப்படி இருக்கிறாங்க, இப்படி ஒரு செயலை செய்யலாமா அப்படி இப்படி ஊர் ஃபுல்லா பரப்புறாங்க. மீண்டும் இரண்டாவது நாள் அவரை என்ன செய்கிறார்கள், குழி தோண்டி அடக்கம் செய்கிறார்கள். அடக்கம் செய்துவிட்டு மறுநாள் மூன்றாம் நாள் காலை பார்த்தால் பூமி மீண்டும் அவரை துப்பிவிட்டது. பூமி வெளியில் கிடக்கிறார், அடக்கம் பண்ணா வெளியே வந்து கிடக்கிறார். மறுபடியும் பார்த்தாங்க கிறிஸ்தவர்கள், பார்த்துட்டு என்ன முகமது இந்த அளவுக்கு அநியாயம் பண்றாரு, ரெண்டு தடவை அடக்கம் பண்ணி மூன்றாவது தடவை இப்படி தூக்கி போட்டிருக்காங்களே வெளியே. மூன்றாவது முறையாக என்ன செய்கிறார்கள், கிறிஸ்தவர்களெல்லாம் சேர்ந்து அந்த மனிதரை அடக்கம் செய்கிறார்கள். நான்காம் நாள் காலை பூமி அவரை துப்பிவிட்டது. கிறிஸ்தவர்கள் எல்லாம் புரிந்து கொண்டார்கள். புரிந்து கொண்டு சொன்னார்கள், அன்னஹு லைஸ மினன்னாஸ், இது மனிதர்கள் வேலை அல்ல, இது இறைவனின் தண்டனை. புரிந்து கொண்டார்கள் இந்த மனிதர்கள், அல்லாஹ் கொடுத்த தண்டனை. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தவறாக பேசினார், அதனால் பூமியை கூட அவரை ஏற்க முடியாமல் அவரை அப்படி என்ன செய்து விட்டார்கள், போட்டு விட்டார். நாலாவது நாள் கொடுத்து எடுத்து அடக்கம் செய்யல. எத்தனை நாள் அடக்கம் செஞ்சாலும் அவரை பூமி துப்பிடும் அப்படின்னு புரிந்து கொண்ட நஸ்ரானியர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அவருடைய டெட் பாடி அப்படி தூக்கி குப்பையில போட்டாங்க. இது வரலாறு நடந்த உண்மை. இங்க நாம் சொல்ல வருவது இதுதான். அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முறையான கண்ணியத்தை கொடுக்காமல், அந்த சிறப்பை தராமல் யாரெல்லாம் பெருமானார் மீது கண்ணிய குறைவு ஏற்படுத்துகிறார்களோ, பெருமானார் நம்மை போன்ற மனிதர் என்றோ அவர் குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து பேசப்படுகிற எல்லா வசைபாடுகளுக்கும் அல்லாஹ் இந்த உலகத்தில் தண்டனை கொடுப்பான். தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறான் குழப்பவாதிகளுக்கு. எப்படியெல்லாம் இந்த குழப்பவாதி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இறைநேசர்களையும் தரக்குறைவாக பேசியிருப்பார்கள். அவர்களை அல்லாஹ் எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தியிருக்கிறான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர்கள் மறைமுகமாக செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் வெளிக்காட்டி இந்த உலகத்தில் அவர்களை கேவலப்படுத்தி விட்டார். அதே போன்றுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தரக்குறைவாக பேசுபவர்கள், கண்ணிய குறைவை ஏற்படுத்துபவர்கள் அத்தனை பேரும் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஆளாவார்கள். ஆக நாம் சொல்வது ஒன்றுதான். ஹுனைன் யுத்தத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அன்சாரிகளை பார்த்து சொன்னார்கள். ஹுனைன் யுத்தத்தில் நிறைய செல்வம் கிடைச்சிச்சு, எல்லாத்தையும் மாறி குறைஷ் மக்களுக்கு கொடுத்தாங்க. இந்த அன்சாரிகள் என்ன செஞ்சாங்க? வருத்தப்பட்டாங்க. எல்லாத்தையும் தன் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்க ரசூலுல்லாஹ், நமக்கு கொடுக்கலையே.
அப்ப இதை கேள்விப்பட்ட ரசூலுல்லாஹ் அந்த அன்சார்கள் எல்லாம் அழைத்து சொன்னாங்க, அன்சாரிகளே, இந்த மனிதர்கள் எல்லாம் செல்வத்தை கொண்டு தன் வீட்டுக்கு செல்கிறார்கள், ஆனால் நீங்கள் என்னை எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டுக்கு செல்லக்கூடாதா? நான் உங்க ஊரில் தான் வாழப்போறேன், மதினாவில் தான் நான் வந்தேன் ஹிஜ்ரத்துக்கு, உங்க ஊரில் தான் நான் மரணிப்பேன். அவர்கள் செல்வத்தை கொண்டு போனார்கள் என்றால் முஹம்மதாகி என்னை நீங்கள் கொண்டு செல்லுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே வார்த்தை தான் அத்தனை பேருக்கும். முஃமின்களே, ரசூலுல்லாஹ் உங்களுடைய இதயத்தில் கொண்டு செல்லுங்கள், ரசூலுல்லாஹ் உங்களுடைய இதயத்துக்கு அருகாமையில் வையுங்கள், உங்கள் வீடுகளில் ரசூலுல்லாஹை வையுங்கள். அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? எல்லா நேரத்திலும் நமக்கு வெற்றியை தருவான், சாதகமான சூழ்நிலையை உருவாக்குவான். யார் ரசூலுல்லாஹ் மீது அன்பு வைத்து ரசூலுல்லாஹ் மீது அதிகமாக ஸலவாத் சொல்கிறாரோ அவர் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நஷ்டவாளியாக மாற மாட்டார். அவருக்கு வெற்றி கண்டிப்பாக இருக்கிறது. ரசூலை நேசித்தவர், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியம் கொண்டவர் இந்த வாழ்க்கையிலும் நாளை மறுமையிலும் தோற்பதாக வரலாறு இல்லை. அதனால் பெருமானாரை நேசிப்போம். அந்த நேசத்தால் நாம் சொர்க்கம் போகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.